வணக்கம் அன்பான மக்களே. கடவுளை பற்றின ஒரு பதிவுகள் தான். நான் கடவுளை பற்றி தான் பேச முடியும், எனக்கு அதை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது. கடவுளோட உலகங்கள், கடவுளோட வருகைகள், நாம் எப்படி பிறந்தோம், எப்படி வந்தோம், அப்படியான பதிவுகள் வந்து நிறையா போட்டிருக்கிறேன். பெரிய பெரிய வீடியோலாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் சுத்தமாக ஓடலை. சரியா? சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். சொல்ல வேண்டியது நம்மளோட கடமைகள். அது வெளியிறப்ப விளையட்டும் அப்படின்ற ஒரு மன தெளிவோடு நான் பேச வந்திருக்கிறேன். இப்போ வந்து எல்லாரும் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் அவங்கவுங்களுக்கு ஞானம் என்னவோ அந்த அளவுக்கு தான் அவங்கவுங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி அதை கேட்குறதுக்கும் ஞானங்கள், நல்ல ஞானங்கள் இருக்கணும். இப்போ கடவுளை பற்றி பேசுகிறோம், கடவுளை பற்றி சொல்கிறோம், ஒரு பொதுவான கருத்துக்கள் சொல்கிறோன்னா அதை கேட்குறதுக்கு ஒரு நல்ல சிந்தனையும் நல்ல ஞானமும் இருக்கணும். நம்மளுக்கு ஃபஸ்ட்டில் ஆறாம் அறிவு சுத்தமாக வேலை பார்க்கணும். சரிங்களா? ஆறாம் அறிவு வேலை பார்த்தா கண்டிப்பாக கடவுளை அறியணுன்ற ஞானமும் வரும், கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற அறிவும் வரும், உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற அறிவு வரும், எல்லாத்தையும் பாதுகாக்கணுன்ற எண்ணமும் வரும். ஆறாம் அறிவு வேலை பார்க்கணும். அது எவ்வளோ பேருக்கு வேலை பார்க்குதுன்றது எனக்கே தெரியல. சரிங்களா? அது இருந்துட்டு போகுது. ஆனாலும் நான் சொல்கிறத சொல்கிறேன். நான் ஒரு சரியான முட்டாள் தான். நான் பெரிய அறிவாளி, ஞானி அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். நான் ஒரு சாதாரண ஒரு பெண்மணி, சாதாரண முட்டாள் தான். ஆனால் என்னையும் தெரிய வைக்கிறது வந்து கடவுள் தான். எனக்குள்ளே வந்து பேசி எல்லா விஷயங்களும் தெளிவாக சொல்லிக் கொடுக்குறது வந்து கடவுள் தான். அவருக்கு வந்து நான் ரொம்ப நன்றி கடனாக இருக்கிறேன். ஒரு சாதாரண பெண்ணாக இருக்கிற எனக்குள்ளே வந்து கடவுள் பேசி விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நான் கேட்குற கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் மக்கள் கூட போட்டோம்னா பேசணும்னா ஏன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நான் கேட்டேன்னா, நான் என்ன ஒரு விஷயம் நான் கேட்டாலும் எனக்கு கடவுள் அழகாக பதில் சொல்வார். அப்படியே புரிகிற மாதிரி, எனக்கு புரிகிற மாதிரியான பதில்கள் நிறைய சொல்வார். ஏன்னா எனக்கு வந்து ஆசைகள் நிறையா இருக்கும். எப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உலகம் எப்படி இருக்கும், உலகம் எப்படி மாறும், மக்கள் எப்படி மாறுவாங்க, மக்கள் எப்படி நல்ல நிலைமைக்கு வருவாங்க, மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், ஏன் வந்து நம்ம எப்படி படைக்கப்பட்டோம், நாம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம ஏன் இவ்வளோ உபத்திரப்படுறோம், பணத்தை எல்லோரும் தானாக வச்சுக்கிறாங்க, தானாக செலவழிச்சுக்கிறாங்க, கீழே காலில் இருக்கிறவங்க காலில் நொண்டியா நொடமாக ஒரு தட்டை ஏந்திக்கிட்டு பிச்சையாக ரொம்ப மோசமாக வந்தாலும் கூட ஏன்னு கூட கேட்காம பையில் இருக்கும் கட்டுக்கட்டாக பணம் இருக்கும், ஆனால் அதை எடுத்து போட மனம் இல்லாமல் இந்த மாதிரிலாம் போகிறவங்க வாரவங்க ஈவிரக்கல்லாமல் நடந்துக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு கொந்தளிப்பு வரத்தான் செய்யும். அப்போ அதை வந்து நான் கடவுள்கிட்ட நான் கேள்விகளாக எவ்வளவோ கேள்விகள் நான் கடவுள்கிட்ட கேட்டிருக்கேன். கண்டிப்பாக எனக்கு உடனே உடனே இல்லைன்னாலும் கொஞ்சம் தூரம் தள்ளி தள்ளியாவது வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுவார். செம்ம தெளிவாக ஆன்சர் பண்ணுவார். சரிங்களா? நான் ஒரு முட்டாள், எனக்கு நல்லா புரிய வைப்பார். அதனால் வந்து நான் கடவுளுக்கு ரொம்ப நன்றியாக இருக்கிறேன். கடவுள் என்னை தேர்ந்தெடுத்ததுக்காக நான் கடவுளுக்கு நான் ரொம்ப நன்றியாக இருக்கிறேன். அதாவது எனக்கு ஆசைகள் இருக்கும். என்னென்னா, உலகம் எப்படி இருக்கும், பூமி என்ன, சூரியன் என்ன, சந்திரன் என்ன, அதுக்கு மேலே இருக்கிற வெள்ளிகள் என்ன, இதெல்லாம் பற்றி நான் ஒரு சில நேரங்கள் வந்து கடவுள்கிட்ட நான் கேட்டதுண்டு. கேட்கும்போது என்னைய என் ஆன்மாவை அங்கே அழைச்சிட்டே போயிருக்கிறாங்க.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 உலகம் வரையும் என் ஆன்மா போயிட்டு வந்திருக்குது. என் ஆத்மா அவ்வளோ தூரம் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்குது. அதை பற்றின தெளிவாக எனக்கு அங்கே தெரியலனாலும் அதுக்கப்புறம் நான் கேட்கும்போது கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம பூமியில் இருக்கிறோம். பூமி வந்து மண்ணால் உருவாக்கப்பட்டது போலனா தான் இருக்கும். அதில் எந்த ஒரு பவர்ஃபுல்லும் கிடையாது, சரிங்களா? சும்மா ஒரு நிலம் அப்படித்தான் இருக்கும். எந்த ஒரு ஜொலிப்போ எந்த ஒரு பவரோ எந்த ஒரு இதுவுமே இல்லாத ஒரு பூமி, மண்ணால் படைக்கப்பட்டது போல தான் நம்ம பூமி. அதுக்குள்ள தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். ரெண்டாவது வந்து சந்திரன் நம்ம பார்க்குறோம். சந்திரன்றது வந்து நம்ம அதுக்குள்ளே மக்கள் போயிட்டு வராங்க, இருக்கவும் செய்கிறாங்க. ஆனால் அது வந்து நம்ம பூமிக்காக வைக்கப்பட்ட ஒரு சந்திரன். ஆனால் அது வல்ல நிஜம். அதுக்கு மேலே இருக்கும் சந்திரன் மாதிரி ஒரு உலகம் இருக்கும். அந்த உலகம் வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும், நல்ல வெள்ளை நிறத்தில் இருக்கும். அது ஒரு உலகம். அதுக்கு மேலே வந்து சூரியன், நமக்கு பூமிக்காக படைக்கப்பட்ட சூரியன். அது வந்து ரொம்ப உண்மையின் தத்துவத்தில் இருக்காது. அது நமக்கு ஒரு சூரியனாக இருக்கும். அதே மாதிரியான உலகங்கள் மேலே இருக்கும். அந்த உலகங்கள் பார்த்திங்கன்னா இது வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கு இல்லையா, அந்த இது வந்து தங்க நிறத்தில் இருக்கும். அந்த உலகம் பூரா தங்கத்தினாலே இருக்க உருவாக்கப்பட்ட ஒரு உலகமாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து வெள்ளி கிரகம். அது எப்படி இருக்குன்னா வெள்ளை நிறமும் ஒரு ஊதா நிறமும் கலந்து இருக்கும் வெள்ளி, சரிங்களா? சுத்த வெள்ளையாக இருக்காது, ஊதா நிறம் கலந்து இருக்கும். அது ஒரு உலகம், அதுவும் ஒரு உலகம் தான். அது மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே அப்படி நீல நிற உலகம். உலகம் இப்போ எப்படி கோல்டு கலர் இருக்குதோ அதே மாதிரி நீல நிறத்தில் இருக்கும் அந்த உலகம். இப்படி அந்த உலகம் வரையும் வந்து என்னோடய ஆத்மா அங்கே வரையும் போயிட்டு வந்திருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கு. அங்கே இருக்கிற மக்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு வந்திருக்கு. அதெல்லாம் ஜெகஜோதியாக இருக்கும். அப்படியே பார்க்குறதுக்கு ரொம்ப, அதுக்கெல்லாம் ஒரு கண்ணு ரெண்டு கண்ணுலாம் பத்தாது, பல கண்கள் வேண்டும். அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி அந்த உலகம் வரையும் இருக்கும். ஃபஸ்ட்டில் இருக்கிறது வெள்ளை நிறம், அப்புறமா கோல்டு கலர், அப்புறமா நீல நிறமும் வெள்ளை நிறமும் கலந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீல நிறம். ஆனால் அதுக்கு மேலேயும் உலகங்கள் இருக்குது, அதுக்கு மேலேயும் உலகங்கள் இருக்குது. அதை நான் பார்க்கல. அதுக்கு மேலே இருக்கிறதாக கடவுள் சொல்லப்படும். இது எல்லாமே வந்து என்ன ஆகுன்னா, எல்லாமே வந்து ஒவ்வொரு உலகம்தான்றது கிடையாது. ஒரே இதில் பல உலகங்கள். சூரியன் மாதிரி பல உலகங்கள், நிலவு மாதிரி பல உலகங்கள், வெள்ளி மாதிரி பல உலகம். வெள்ளியெல்லாம் நம்மளுக்கு இங்கேருந்து பார்க்கும்போது எத்தனை வெள்ளிகள் தெரியுது. எல்லாமே அது எல்லாமே ஒரு உலகங்கள் தான். எல்லாத்துலேயுமே மக்கள் இருப்பாங்க. அதுக்கு மேலே இருக்கிற நீல நிறம் உலகம் இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். நமக்கு அது கண்ணுக்கு தெரியல. நமக்கு தெரியுறது வந்து வெள்ளி வரையும் தான் நமக்கு உலகம் தெரியுது. அதுக்கு மேலே நீல நிறத்தில் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், நல்ல ஜெகஜோதியாக இருக்கும். எல்லா ஒரு உலகமும் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நூலை போல் ஒரு, அதாவது அந்த உலகத்துக்கு மேலேருந்து அப்படியே நூல் போல் கடவுள்கிட்ட போயிடும். நூலை போல், நூல் அது எப்படின்னு எனக்கு சொல்ல வரல. நூலை கொண்டு சுற்றப்பட்டிருக்கும். அதான் சுற்றப்பட்டிருக்காது. அந்த உலகம் இப்படி இருக்குன்னா அது மேலே ஒரு கயிறு போல் ஒரு இது போகும். அதுதான் வந்து கடவுள்கிட்ட போயிடும். கடவுள்கிட்ட வரையும் போயிடும். எல்லா உலகத்துலேயுமே வந்து கடவுளை சுற்றி தான் அந்த நூல்களால் பின்னப்பட்டு தான் கடவுள்கிட்ட இருக்கும். அது அவர் அது மூலியமாக தான் வந்து மக்களுக்கு இந்த பவர் கொடுக்கறது, இந்த வெளிச்சம் கொடுக்கறது, நிலவுகளை இது செடிகளை பூக்க வைக்கிறது, எல்லாம் இது எல்லாமே நடக்கிறது. மக்கள் நடமாடுறது, செய்கிறது, மக்களுக்கு தேவையானது அனைத்துமே வந்து அந்த நூலின் மூலமாக தான் அதுக்குள்ளே தான் அந்த உலகத்துக்குள்ளே கூடிய அந்த பவர் வரும். கடவுளோட பவர் வந்து அன்றாட நம்மளுக்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும்.
அவர் பவர் வர போக வர போக வர போக இப்படி தான் இருக்கும். அதன் மூலியமாக தான் கடவுளோட இயக்கம் நம்மளுக்கு வந்து சேரும். அன்றாட விடிஞ்சதுலேருந்து அடையிற வரைக்கும் என்னென்ன பண்ணுறோமோ எது எது பண்ணுறோமோ எல்லாமே வந்து அவரோட இதில் தான் வரும். அவரோட பவர், அதாவது கடவுள் வந்து ஒரு பவராக இருப்பார். அவர் தான் இயக்கம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அவர் அப்படி தான் இருப்பார். அவர் எல்லாம் முடித்து வெளியில் வரும்போது நம்மளை மாதிரி மனிதராக தான் வருவார். மனிதர் போல தான் இருப்பார். அவர் வேறு மாதிரிலாம் இருக்க மாட்டார். அப்படியா இப்படியா அப்படிலாம் இருக்க மாட்டார். அவர் சாயலில் தான் நம்மளை எல்லாத்தையுமே உருவாக்கியிருக்கிறார். மனிதரை உருவாக்குறதே அவரோட சாயலில் தான். இப்போது அந்த உலகங்களில் அது நூலால் பின்னப்பட்டு அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே கொடுப்பாரு. அவரே சமயத்தில் என்ன செய்வார், அவருக்குன்னு ஓய்வு நேரம் இருக்கும்போது அந்தந்த உலகத்துக்கு டைரெக்டாக போயிடுவார். மனிதராக தான் போவார். ஆனால் கண்டுபிடிக்க முடியாது யாருமே. மனிதராக போய் அங்கே யார் யாருக்கு என்னென்ன வேணும் என்னென்ன குறை இருக்குது அப்படின்றத பூரா பார்த்துட்டு சரி பண்ணி வச்சுட்டு போயிடுவார். இதுதான் கடவுளோட வேலை, சரிங்களா? அவரோட இயக்கம் வேறு, அவரோட செயல் வேறு. நமக்கு மனிதராக வந்து நமக்கு என்ன தேவைன்றதை அறிஞ்சு புரிஞ்சு அதை பூரா செஞ்சு வச்சுட்டு போவார். நீ நம்ம யார் என்ன கேட்டாலும் கொடுப்பார். அது ஒரு இது கடவுள்கிட்ட வந்து இப்போ நான் இருக்கேன்னா, இப்போ என்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு பொருள் கேட்குறீங்கன்னா என்கிட்ட இருந்தாலும் கொடுப்பேன், இல்லைனாலும் யோசிப்பேன், ஐயோ இது நமக்கு வேணுமே அப்படின்னு கூட ஒரு செகண்ட் யோசிப்பேன். அவர் அப்படிலாம் கிடையாது. அவர் கடவுள். அவர் என்ன செய்வார், நீங்கள் என்ன செஞ்சு என்னன்னாலும் ஒரு மனமாக இருந்து எனக்கு கடவுளே எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டுனா கண்டிப்பாக அது சரியாக தப்பான்னு கூட யோசிக்க மாட்டார். ஆனால் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைப்பார். அது வந்து அதுதான் கடவுளோட எண்ணம். இப்போ நீங்கள் யார் வந்து என்ன கேட்டாலும் சரி அதை கொடுத்துடணும், என்ன கேட்டாலும் கொடுத்துடணும். ஆனால் கொடுக்குறதுக்கு அவர்கிட்ட பவர் இருக்குது. அதே மாதிரி இது இவங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமான்லாம் யோசிக்க மாட்டார். கேட்டுட்டா கொடுத்துருவார். அதுதான் கடவுளோட குணம், சரிங்களா? கடவுள் குணம் அப்படித்தான் இருக்கும். யாராக இருந்தாலும் கேட்குறத கொடுக்குறத அவரோட குணம். அதனால தான் நம்ம இன்னைக்கு சிக்கலாகி போய் சின்னாபனமாகி போய் கஷ்டத்தில் மாட்டி பாவத்தில் விழுந்து கடவுளை மறந்து ரொம்ப நாதியத்து போனோம். நம்ம ஒரு நம்மளை ஏன் கேட்கக்கூட நாதி இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கோம். இதுவே நம்மளுக்கு கடவுளோட வருகை எல்லாம் இருந்து கடவுள் வரப்போக இருந்தாருன்னா கடவுள் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார், எல்லா விஷயத்தையும் சரி பண்ணிடுவார். நம்ம இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதில்லை, இவ்வளோ அழுக வேண்டியதில்லை, இவ்வளோ துன்பப்பட வேண்டியதில்லை. நச்சு பிச்சு போயிட்டுருக்குது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையெல்லாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது ஜிஹெச்சுக்குள்ளெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா என்னடா சார் இப்படி மாடா ஒரு கொடுமையில நடக்கும்னு இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தோம்னா ஆக்சிடென்ட் ஆகி போடுற இடம், ஒரு கொடுமையான நோய்கள் வந்த இடம், இதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. அவங்கெல்லாம் இதுலேருந்து எப்படி தப்பிப்போன்னு தெரியாமல் அழுது புலம்பி அதெல்லாம் அந்த இடத்துல இருக்கிறவங்கள போய் கேட்டால் தான் தெரியும், சரிங்களா? அவங்களோட துன்பம் என்னன்றதை நம்ம போய் கேட்டால் தான் புரியும். இந்த மாதிரிலாம் கடவுளை அழுக வச்சு தவிக்க வச்சு மனுஷனை ஒருபோதும் அப்படி பண்ண மாட்டார். அவர் எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கணும், நல்லா வச்சுக்கிறணும். அவர் எப்பயுமே அவரோட கண்ணோட இமைக்கில் வச்சுருக்க மாதிரி தான் வச்சுக்கணும்னு நினைப்பார், சரிங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும், கஷ்டப்படக்கூடாது. அவர் வந்து மனிதனாக நம்ம அவரோட உணர்வுகள் தான் நமக்குள்ளே இருக்குது, நம்மளோட உணர்வுகள் தான் அவருக்குள்ளே இருக்குது. ஆனால் அவர் கடவுள், சரிங்களா? அவருக்கு இருக்கிறத பூரா நல்ல எண்ணம், நல்ல ஒரு உணர்வு, நல்லது தான் இருக்கும் அவர்கிட்ட. நாம தான் வந்து மனிதனாக பிறந்து பாவத்துக்குள்ளே விழுந்து கெட்டது தானாக வாழணும், தானாக திங்கணும், தானாக இருக்கணும், தானாக வாழணும், நமக்கு மட்டும்தான், நமக்கு மட்டும்தான், நமக்கு மட்டும்தான் சொல்லி தான் காலம் பூரா நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம் பாவத்துக்குள்ளே. அது பாவம், கெட்ட கழுதை. அது நம்மளை பிடிச்சி பிடிச்சி நம்ம அன்றைக்கி அதுக்குள்ளே போட்டு வாழ்ந்து நம்ம இஷ்டம் போல் வாழ்ந்து ஓடிட்டுருக்கோம். அந்த கடவுள்ன்ற அந்த புனிதமான மனிதரை நம்ம தேடாமல் இருக்கிறோம். தேடணுங்க, எல்லாரும் தேடுங்க, தயவுசெய்து கடவுளை தேடுங்க. அவர் ஒரு கடவுள்ன்றதை கூட அப்புறமா வச்சுட்டு அவர் ஒரு பயங்கர ஒரு புனிதமான மனிதனுங்க. அவர் இப்போ எல்லாரும் நினைப்பாங்க கடவுள் வரும்போது அப்படியே ஆகாசம் கிழிஞ்சிரும், அப்படியே ஆகாசத்தில் அவர் தோன்றுவார், அப்படி தான் அவர் வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுப்பாரு அப்படின்லாம் நிறைய பேர் கூட சொல்லுவாங்கங்க, சொல்லியிருக்காங்க, நான் கதை கேட்டிருக்கிறேன். ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. அந்த மாதிரிலாம் கடவுள் வரவே மாட்டார். இப்போ எப்படி நம்ம இங்கேருந்து நிலவுக்கு இதுக்கெல்லாம் ராக்கெட் போகிறாங்கல்ல பார்த்தீங்களா, அது ஒரு இது உருவாக்கி தான் போகிறாங்க. அதே மாதிரி தான் கடவுள்கிட்ட அந்த மாதிரி ஒரு ஜெட்டு மாதிரி ஒரு உருண்டையான ஒரு வாகனம் ஒன்று இருக்கும். ஜெட்டு கிடையாது அது, நான் இங்கே இருக்கிறத சொல்கிறேன் வாயில. ஆனால் அவர்கிட்ட இருக்கிறத ஒரு வாகனம், அதுக்குள்ளே தான் இருந்து அவர் வாகனம் பயணம் பண்ணி வருவார். மனிதனாக தான் வருவார், அந்த இதுக்குள்ளே தான் பயணம் பண்ணி வருவார். அது பவரான பவர், அப்படி ஒரு பவர், சரிங்களா? அந்த பவரில் வந்து எது எது எரிஞ்சு போகும்னே சொல்ல முடியாது, அவ்வளோ பவர்ஃபுல்லான அந்த ஒரு இது. அதுக்குள்ளே தான் அவர் பயணம் பண்ணி நம்ம பூமிக்குள்ளே வருவார். அவர் அந்த நூல் இடைக்குள்ள தான், நூலுக்குள்ளே கூடி தான் வருவார். வந்து டக்குன்னு அந்த கடலுக்குள்ளே தான் விழுவார். அந்த பவரோட வந்து கடலுக்குள்ளே தான் போய் விழுகும். கடலுக்குள்ளே விழுந்து அடி மட்டம் வரையும் போகும் அந்த இது போய் அதுக்குள்ளே இருந்து தான் அப்புறம் தான் வெளியில் வந்து அவரை நம்ம கண்டு கூட பிடிக்க முடியாது. அந்த அதிர்வுகள் எல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதோட என்னென்ன இது நடக்குது, பூமி என்ன ஆகுது, என்ன மாதிரி ஆகுன்றதான் தெரியும் நம்மளுக்கு. கடலோட வருகை, அந்த நேரத்தில் நான் எது எப்படி இருக்குன்றதெல்லாம் நமக்கு தெரியும். அதனால் அவர் வந்த நேரமும் அதிர்வுன்னு தெரியும், நிறைய ஒரு நிலநடுக்கம், ஒரு சுனாமி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும், அதெல்லாம் தெரியும். ஆனால் கடவுள் எங்கே எப்படி வந்திருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியாது. அவர் சராசரியாக மனிதனாக தான் அப்படி சடனாக வெளியில் வந்து அந்தந்த உலகத்துக்கு, அந்தந்த வீட்டுக்கு, அந்தந்த ஊருக்கு, அந்தந்த இதுக்குன்னு போய் எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சுட்டு, எல்லாம் பூமியை பூரா சரி பண்ணி வச்சுட்டு அப்புறமா அவரோட உலகத்துக்கு அவர் போயிடுவார். அது கூடிய வரைவில் நடக்கும். எல்லாமே வந்து நாம் நினைக்கிற கடவுள் ஆஹா அப்படி அதெல்லாம் இல்லை அப்படின்றதையும் நினைக்கிறோம், ஆஹா அப்படின்றதையும் நம்ம நினைக்கிறோம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கடவுள் நம்மளை போல தான் இருப்பார், நம்மளை போல தான் வருவார், நம்மளை போல தான் பேசுவார், நம்மளை போல தான் இருப்பார். அது கூடிய வரையில் நம்ம பார்த்துருவோம். கண்டிப்பாக அதை போகிறோம், உணர போகிறோம், கண்டிப்பாக பார்க்க போகிறோம். அவர் வரத்தான் போகிறாரு. வந்தாருன்னா நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் போகிறார். நன்றி, வணக்கம்.